ஆஹ் அறிவியல் அறிவோம் நிகழ்ச்சியில ஆஹ் சென்ற காணொலிக்கு முந்தின காணொலியில ஆஹ் திரு குணசேகர் அவங்க ஸ்பெஷல் கெஸ்டா நம்மளுடைய நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க. சிங்கப்பூர்ல இருந்து வந்திருந்தாங்க. அதாவது ஆஹ் அயல் அயலக தமிழர் மாநாட்டுக்காக சென்னை வந்திருக்கும் போது அவரை சந்திச்சு இந்த இன்டர்வியூவை ரெக்கார்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த ப்ரோக்ராமை டெலிகாஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் அதை சார்ந்து நிறைய கேள்விகள் பலரும் பாராட்டியிருக்காங்க, நிறைய கேள்விகளும் கேட்டிருக்காங்க. ஸோ வணக்கம் குணசேகர் சார்.
வணக்கம் பத்மா, நலமா இருக்கீங்களா? நன்றி. அஹ், கேள்விகளோடு இரண்டாம் பகுதியில் வருவதற்கு மகிழ்ச்சி.
Thank you thank you so much sir. அதாவது நிறைய கேள்விகள் இருக்கு சார், அதனால தான் மறுபடியும் எனக்கு மட்டும் இல்ல மக்களிடையேவும் நிறைய கேள்விகள் இருக்கு.
சரி,
அதாவது சார், ஆஹ் இதுல முக்கியமா நாங்க எங்களுக்கு வந்த கேள்விகள், எனக்குமே இந்த கேள்வி ரொம்ப நாளா இருக்கு.
சந்தோஷம்.
இதுல ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படிங்கறத பத்தி நாம கண்டிப்பா பேசியே ஆகணும் சார். ஏஅய் அப்படிங்கிறது வந்து ஒரு டபுள் டிகிரி இல்ல சயின்டிஸ்ட் லெவல்ல இல்ல பெரிய பெருசா படிச்சவங்களுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறது இல்லாம சாமானியர்கள், இப்போ ஒரு இல்லத்தரசியா இருக்கிறவங்க கூட, வீட்டுல இருக்கிறவங்க கூட இந்த ஏஅய் வச்சு சம்பாதிக்க முடியுமா? அவங்களுக்கு ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கா? இல்ல ஸ்டூடெண்ட்ஸே வந்து இப்ப நிறைய பேர் வேலை செஞ்சுட்டே படிச்சுட்டு இருக்காங்க. சோ இது மாதிரியான ஒரு திட்டங்களுக்கும் இந்த ஏஅய் எந்த அளவுல உபயோகமா இருக்கும்னு கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஆம், நிச்சயமாக. ஆம், இன்றைய அன்றாட மனிதனின் அஹ், சிந்தனைகள் மாறிவிட்டன. ஆம், மனிதர்கள் அஹ், அஹ், எதிர்காலத்தை நோக்கி சிந்திக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆஹ், நாம் இந்த நூற்றாண்டில் அஹ், கடந்த தொழில் புரட்சியை பார்த்தோமானால் பல புதிய விஷயங்கள் நடந்திருக்கின்றன. அஹ், சென்னையை பார்த்தால் ஒரு நாற்பது வருடங்களுக்கு முன்பு நீங்க பார்த்த அம்பாசிடர் காரு இன்று இல்லை. ஆஹ் இப்பொழுது அஹ், மின்னாக்கா வாகனத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம்.
ம்.
அப்பொழுது நமது வேலைகளும் மாறிவிட்டன. நான் ஏன் ஏன் இந்த காரை சொல்கிறேன், அன்று ஃபிட்டராகவும் டிங்கர் வேலையும் பார்த்தவர் இன்று அதே வேலையை பார்க்க வேண்டும் நினைத்தால் வாய்ப்பே கிடையாது. அவருக்கு அந்த மின்னணு சிப்ஸ் அப்படின்னா என்னன்னு தெரியணும், எப்படி வந்து அந்த மோட்டோர் வேலை செய்து எந்த விதமான எனர்ஜி லெவல் அதுக்கு கொடுக்குது, இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாதான் அந்த த- தொழிலை செய்தவர் மாற முடியும். ஒரே ஆள் தான் முப்பதே வருடங்களில் இன்னொரு வேலை செய்வதற்கு அவரை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அங்குதான் பிரச்சனை வரப்போகிறது. பிரச்சனை என்றால் ஆஹ், அவர் சொல்வார், எனக்கு இந்த வேலை ஆஹ், இப்ப சரிப்பட்டு வரவில்லை, நான் இன்னொரு வேலைக்கு போக வேண்டும். எந்த வேலைக்கு போனாலும் இன்று ஆஹ், கடைகளுக்கு போனால், ஒரு ஒரு உணவகத்துக்கு போனால், சிங்கப்பூரில் நான் சொல்கிறேன், ஆஹ், உங்களை வரவேற்பதற்கு ஆஹ், கணினி ரோபோட் இருக்கிறது.
Just by using one of the room here. Usually,
இப்பொழுது நானே அதை ஒரு ரோபோட்டாக உருவாக்கி தமிழ் பேசக்கூடிய டேமி என்ற ரோபோட்டை உருவாக்கி இருக்கிறேன். அது பள்ளிக்கூடங்களில் கற்றுக் கொடுப்பதற்கு இப்பொழுது ஏப்ரல் மாதத்தில் படிக்கப்பட இருக்கிறது. தமிழ் கற்றுக் கொடுக்கும் அவற்றை உருவாக்குவதற்கு ஆட்கள் தேவை. உருவாக்குவதற்கு சந்த அந்த புதிய தொழில்நுட்பவாதிகள் தேவை. அவர்கள் எப்படி படிக்க படித்து வருகிறார்கள் என்றால், இருக்கும் சிந்தனையை நீ மாற்றிக்கொள்ளலாம். ஏஐ என்ற ஒரு ஒரு சிந்தனையை நீங்கள் உங்கள் மனதிற்குள் வாங்கி கொண்டால் ஏஐயிடம் சொல்லும்போது அதுவே உங்களுக்கு இப்பொழுது அந்த கட்டமைப்பை எடுத்து கொடுத்து விடும். முன்பெல்லாம் ஒரு கோடிங் எழுதணும்னா ஒரு பெரிய புத்தகத்தை படிக்கணும், இஃப் போடணும், நான் போடணும், இப்படி எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. நானெல்லாம் கிட்டத்தட்ட ஏழு நாள் ஒரே ஒரு இஃபை எங்க போடுறதுன்னு தெரியாம தத்தளிச்சிருக்கேன். ஆனா இன்றைக்கு பத்தே வினாடிகளில் இஃப் என்ற வார்த்தையை எங்கெங்கெல்லாம் போட வேண்டும் என்று ஏஐ எனக்கு கற்றுக் கொடுத்து விடுகிறது. இப்பொழுது வேலை எப்படி என்று வரும் என்றால், இந்த இளையர்கள் இப்பொழுது புற பிறக்கப் போகும் இளைய குழந்தைகளும் சரி, இப்போது படித்துக் கொண்டிருக்கும் குழந்தைகளும் சரி, ஏஐயை ஒரு பகுதியாக எடுத்து படிக்கும் போது இன்னும் ஒரு பத்து விழுக்காடு மற்றவர்களிருந்து வேறுபடுவார்கள். அவர்களது சிந்தனை எதிர்காலத்தை நோக்கி இருக்கும். எதிர்காலத்தில் நாம் எப்படி செய்ய, இன்றைக்கு இருக்கும் ஆயிரக்கணக்கான வேலைகள் இன்னும் பத்து வருடங்களில் மருவிவிடும், அது அல்லது அழிந்துவிடும். மருவி என்று சொல்லும்போது அவை ஒரு புதிய பரிணாமத்தை எடுக்கும், இல்லையேல் சில வேலைகள் மறைந்தே போய்விடும். ஆஹ் மின் வாகனத்துக்கு வரும்போது மிக விரைவில் ஆட்டோக்களே வந்து மின் வாகனத்தில் கொண்டு வருவதாக சொல்கிறார்கள். பஸ்கள் மின் வாகனத்தில் வந்துவிட்டன, அட்டோனமஸ் வெஹிக்கிள் வந்து விட்டது. டாக்ஸிகள் எப்பொழுது எங்கள் சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் எங்கும் சென்று கொண்டிருக்கின்றன. பறக்கும் வாகனம் கார்கள் வந்து வரப்போகின்றன. இவையெல்லாம் வரும்போது அதை ஓட்டுவதற்கும் அதை செய்வதற்கும் வேலைகள் மாறுபட்டு போய்விடும்.
ம்.
அலுவலகத்துக்கு வருவோம். அலுவலகத்துக்கு வரும்போது உங்கள் அன்றாட மின் ஆட்டோமேட்டட் வேலைகளை வந்து நீங்களே உட்கார்ந்து செய்ய வேண்டியதில்லை. நீங்கள் சொல்லிவிட்டால் அவை கணினிகள் செய்துவிடும். செயற்கை நுண்ணறிவு அதற்கான எண்ணங்களை கொடுத்துவிடும். அப்பொழுது நீங்கள் அதற்கு சொல்வதற்கு தயாரிக்க வேண்டும்.
ம்.
நீங்க கேட்கலாம், என் வேலை போயிடுச்சு அப்படின்னு.
ம்.
வேலை போகவில்லை, வேலையை நீ மாற்றிக் கொள்கிறீர்கள்.
மாற்றிக்கொள்கிறோம். ம்.
ஆமாம், அந்த மாற்றம் இருந்தால்தான் உங்களது எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். நான் இப்படியே தான் இருப்பேன் நினைத்தால் உங்களை விட்டு அது கடந்து போய்விடும்.
ம்.
ஏஐ இல்லாத உலகமே இப்போது கிடையாதுங்க.
ம்.
எந்த ஊருக்கு போனாலும் சரி, எந்த வித விஷயத்தை நான் இப்பொழுது ஒரு நாட்டுக்கு செல்வதற்கு முன்பெல்லாம் பயண திட்டம் செய்ய வேண்டும் என்றால் ஒரு பயண முகவரிடம் போக வேண்டும், அவரிடம் சொல்லி அவர் டிக்கெட் எடுத்து எல்லாம் சொல்ல வேண்டும் என்று. இப்பொழுது ஏஐயிடம் சொல்லிவிட்டால் சென்னைக்கு நான் மூன்று நாட்கள் செல்ல வேண்டும், எந்த ஹோட்டல், எனது எனது பணம் இவ்வளவுதான் இருக்கிறது, இதற்குள் ஒரு பயணத்திட்டத்தை செய்து கொடு என்று கேட்டால் உடனே அது எல்லாவற்றையும் கணித்து உங்களுக்கு கொடுக்கிறது. இப்பொழுது பயண முகவர் என்ன செய்ய வேண்டும் என்றால் இதற்கான உள்ளீடுகளையும் குறியீடுகளையும் எப்படியெல்லாம் சொல்ல வேண்டும் என்று அவர் சிந்திக்க ஆரம்பித்தால் அவர் ஒரு புத்தாக்க சிந்தனை மிக்க பயண முகவராக வர முடியும்.
ம்.
இதுதான் வேலை மாற்றமாக நான் நினைக்கிறேன்.
ம்.
நிறைய வேலைகள் மாறப்போகின்றன, மாறிக்கொண்டிருக்கின்றன.
மனித வளமாக இருக்கட்டும், தொழில் முறையாக இருக்கட்டும், அனைத்திலும் இனி மாற்றம் இல்லாத வேலையே கிடையாது அப்படின்னு என நான் நினைக்கிறேன். நான் நாற்பது வருடங்களுக்கு முன்பு பார்த்த வேலை இப்போது பார்க்கவில்லை. இன்னும் இருக்கும் காலத்தில் இதே வேலையை பார்ப்பனா என்றால் இதையும் பார்க்க மாட்டேன். இன்னும் ஒரு இரண்டு வருடங்களில்.
இதுவும்
ஆமாம். ஆகவே வேலை மாற்றங்களை வந்து தயார் நிலையில் நாம் பார்த்துக் கொள்ள வேண்டும்.
ஓகே சார், இப்போ நீங்க இப்போ இந்த ஆசிரியர் ரோபோ வந்து ஒரு ஆசிரியர் மாதிரி நம்ம முன்னாடி இனிமே இருக்க போறாங்க அப்படின்னு சொன்னீங்க.
ம்.
இப்போ சில காலங்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு பெரம்போட ஒரு வாத்தியார் நிப்பாரு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்கேலோட ஒரு டீச்சர் அம்மா நின்னுட்டு இருந்தாங்க. இப்ப ஆளே இல்ல, ஒரு ரோபோ தான் நிக்குதுங்கிறப்போ ஸ்டூடெண்ட் டீச்சர் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிற ஒரு விஷயம் இனி இருக்குமா இல்ல காணாம போயிடுமா?
ம்.
அது ஒண்ணு.
ம்.
அடுத்து people are getting too connected, emotionally connect ஆகுறாங்க ஏஐயோட அப்படிங்கிற ஒரு ஒரு வாதமும் வைக்கிறாங்க. இப்போ சமீபத்துல யுவால் நோவா ஹராரியோடைய காணொலியில கூட அவர் என்ன சொல்றாருன்னா, ஏஐ வந்து நம்முடைய இமோஷன்ஸை ஈஸியா டேப் பண்ணி அதை வச்சு பிளே பண் பண்ணுது, அது அது that is what it has been doing all the while, இதை வந்து நமக்கு தெரியல அப்படிங்கிறாங்க.
நிச்சயம்.
சோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
சரி. என்னை பொறுத்த வரைக்கும் ஆஹ், நாம் சொல்வதை தாய் கேட்டு உள்வாங்கிதான் அந்த ஏஐ வேலை செய்கிறது. நாம் என்ன சொல்ல வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்று நமது மூளைக்கு தெரியும். இந்த மூளையை தாண்டி எதுவுமே கிடையாது. ஆஹ், நமது மூளை என்பது உலகத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஆஹ், மிகவும் உன்னதமான கணினி.
எஸ்.
இந்த கணினிக்குள் இருக்கும் சில விஷயங்களைத்தான் இந்த ஏஐ முறைகளில் நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
எஸ்.
சரி, ஆம், இவை நம்மை பாதிக்கின்றதா என்றால் ஆஹ், நிச்சயம். ஆஹ், ஒரு இணையத்தை பயன்படுத்தும் போது ஒரு கால அளவு இருக்க வேண்டும். ஒரு ஒரு தொலைபேசியை பயன்படுத்துவதற்கு ஒரு எண்ணம் இருக்க வேண்டும், ஒரு த- செயல் திட்டம் இருக்கு. அதே போலத்தான் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸும் நமக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்தப்பட வேண்டும். ஆனால் இப்போது என்ன செய்திருக்கோம் என்றால், ஒரு சில நிமிடங்களுக்கு, ஒரு அரை மணி நேரம் ப- பயன்படுத்திய பிறகு ஒருவர் அதிலேயே உட்கார்ந்திருந்தால் அது சொல்லும், என்னை அதிகமாக நீங்கள் அ, த- பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள், அ, சற்று ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். இப்போது அவையெல்லாம் வாகனங்களில் வந்து விட்டன. நீங்கள் நான்கு மணி நேரம் வாகனத்தை ஓட்டினால் அந்த ஏஐயே சொல்கிறது.
ம்.
அஹ், இல்லையேல் நீங்கள் ஒரு ஒரு நாற்காலியில் அமர்ந்தே இருந்தால் அஹ், ஒரு இரண்டு மணி நேரத்துக்கு வந்து சற்று எழுந்து நடந்து வாருங்கள் அப்படின்னு சொல்கிறது.
ம். ம்.
உங்களுடைய ஐ வாட்ச் அப்படிங்கிற ஒரு வாட்சில் வந்து ஏஐ இருக்கிறதுனால உங்களுடைய பிளட் ப்ரெஷர், உங்களுடைய மருத்துவ திட்டம் இதையெல்லாம் பார்த்து உங்கள் அஹ், மருத்துவரிடம் அதை சொல்கிறது.
ம். ம். ம்.
டெலிமெடிசன் சொல்லுவாங்க.
ம்.
இப்ப முன்பு இதெல்லாம் கிடையாது. அதனால ஒருத்தருக்கு இருதய நோயோ மற்றும் எதுவும் அஹ், தீராத நோய்கள் இருந்தால் இவற்றை பார்ப்பதற்கு ஒருத்தர் பக்கத்திலே இருக்கு. இருபத்தி நாலு மணி நேரம் வந்து ஒருத்தரை பார்த்துக்க முடியுமா? ஒரு நோயாளியை பார்க்கறது எவ்வளவு பெரிய கஷ்டங்கிறது வந்து அதுல போறவங்களுக்கு தான் தெரியும்.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி செயற்கை நுண்ணறிவு இருப்பதால் அவரை பற்றிய அஹ், அந்த டேட்டா வந்து செயற்கை நுண்ணறிவு உள்வாங்கி நிச்சயமாக அந்த நபரை அது பார்த்துக் கொள்ளுது. என்னுடைய டேமி ரெண்டு விதமாக உருவாக்கிறேன். ஒன்று பிள்ளைகளுக்கு, இரண்டாவது முதியோருக்கு. முதியோருக்கு ஏற்ற மாதிரி அதுதான் இந்த ட்ரோன் என்று ஒன்று இப்பொழுது கண்டுபிடித்திருக்கிறோம்.
ஓகே.
இந்த ட்ரோன் நமக்கு ஒரு பாதுகாப்பாகவும் இருக்கிறது. செல்ஃபி முறையில் நம்மை அது வழிநடத்தி செல்கிறது. நம்மோடு ஒரு தோழனாக செல்வதற்கு நாம் குரல் வழி அதை கேட்க முடியும். நாம் ஒரு இடத்தை பார்க்க வேண்டும் என்றால் இந்த ட்ரோன் முறைகளில் அதை சொன்னால் அவை நம்மை இன்னும் சிறப்பாக பாதுகாக்க எடுத்து செல்வதற்கு வாய்ப்புகளை கொடுக்கும்.
ம். ம்.
பாதுகாப்பாக நாம் இந்த செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தினால் நாம் நல்லதொரு நிலைக்கு போகலாம். மனமும் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். தொழில் முறைகளை பொறுத்த வரைக்கும் இன்னும் பல திட்டங்கள் இன்னும் ஒரு சில வருடங்களில் அவை வரப்போகின்றன. அரசாங்கங்களும் ஒன்றிணைந்து அவற்றை சிறப்பான இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறது. எதை பேச வேண்டும், எதை பற்றியெல்லாம் உறவாட முடியும், உரையாட முடியும், எதை செய்யக்கூடாது என்பது இப்பொழுது சிங்கப்பூரில் என் நாட்டை பொறுத்த வரைக்கும் அவையெல்லாம் தரநிலைப்படுத்தப்பட்டு விட்டன.
ம்.
சட்டமாக கொண்டு வந்து விட்டார்கள். சில விஷயங்களை பேசக்கூடாது, செய்யப்படுத்தக்கூடாது, இவற்றையெல்லாம் சொல்லப்பட்டது. இங்கும் அப்படி ஒரு சட்ட உணர்வு வரும்போது, மக்களுக்கு விழிப்புணர்வை கொண்டு வரும்போது செயற்கை நுண்ணறிவு வாழ்க்கையில் இன்னும் அதிகமான நன்மைகளை கொடுக்கும் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க. அதாவது it is a twin edged weapon அப்படின்றது தெளிவா சொல்லியிருக்கீங்க. ஸோ அதை நாம எப்படி எந்த விதத்துல பாசிட்டிவா பயன்படுத்துறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம்.
ஆமா,
ஸோ பாசிட்டிவ் சைடை எடுத்துட்டு நெகட்டிவ் நெகட்டிவ் சைடு நாம போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க. ஆஹ் ரொம்ப நன்றிங்க குணசேகரன் சார்.
நன்றி. இந்த முறையில் கேள்விகளை கேட்டவர்களுக்கும் இந்த இரண்டாவது பகுதியில் என் விளக்கங்களை சொல்வதற்கு வாய்ப்பளித்த உங்களுக்கும் நன்றி. சிங்கப்பூரிலிருந்து இன்னும் எவ்வளையோ விஷயங்களை இங்கு எடுத்து வர ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறோம். தமிழக அரசும் இப்பொழுது முன்வந்து எங்களுக்கு அழைத்து உதவிகளை செய்கிறார்கள். இங்கிருக்கும் நண்பர்கள், நீங்கள் திரு ஒளிவண்ணன், இப்படி எத்தனையோ புதிய நண்பர்கள் இந்த இணையம் மூலமாகவும் நேரடியான தொடர்பு மூலமாகவும் எழுத்து மூலமாகவும், எழுத்து என்பது இப்பொழுது புதிய பரிணாமம் எடுத்திருக்கிறது. முன்பெல்லாம் புத்தகத்தை எடுத்தீங்கன்னா ரெண்டு பக்கத்தை தேட முடியாதுன்னா, ஒண்ணு அந்த ஃபாண்டு சின்னமா இருக்கும், இல்லை அந்த புத்தகத்தோட டிசைன் வந்து நம்மளுக்கு பிடிக்காது, இல்லை அதோட கருத்துக்களை வந்து நம்மளால வந்து எடுத்து சொல்ல முடியாது. ஆனா இப்போ புதிய திட்டங்கள், இப்போதான் நாங்கள் புத்தகங்களை எல்லாம் பார்க்குற போது ரொம்ப அழகாக வடிவமைக்கிறீங்க, அதற்கு வந்து டெக்னாலஜியை நிறைய பயன்படுத்துகிறீங்க. இதெல்லாம் ஒரு பெரிய புதிய மாற்றம். ஆங்கில புத்தகங்களை விட பல புத்தகங்கள் மிகவும் தெளிவாக புத்தக கண்காட்சியை நான் வந்து சென்று பார்த்தபோது ரொம்ப தெளிவா செஞ்சிருக்கீங்க. உங்க புத்தக வெளியீடு வந்து என்னை பிரமிக்க வைக்கிறது. புத்தகங்கள் படிப்பதற்காக நீங்கள் செய்திருக்கிறீர்கள் என்பதை நான் மகிழ்வோடு வரவேற்கிறேன். இன்னும் செயற்கை நுண்ணறிவை அதனுள் படிக்கும்போது படங்கள் தெளிவாக வரும், படத்திற்கான காட்சி அமைப்பை நீங்கள் செய்யலாம்.
இன்னும் ஒளிக்காணல்களை அந்த புத்தகங்களில் செய்யலாம். இன்னும் புத்த புதிய சிந்தனைகளை, புத்தாக்க சிந்தனைகளை அந்த புத்தகங்களில் கொண்டு வரும்போது அதிகமான இளையர்கள் தமிழை படிக்க ஆரம்பிப்பார்கள். தமிழுக்கு அது ஒரு பெரிய மாறுதலாக இருக்கும். இது நிச்சயமாக திரு ஒளிவண்ணன் போன்ற சகோதரர்கள் முன்னின்று அதை செய்கிறார்கள். உங்களுக்கும் நன்றி, இந்த தமிழுக்கும் நன்றி. மீண்டும் தமிழகத்துக்கு அடிக்கடி வந்து இன்னும் தமிழோடு உறவாடி என்னையும் உயர்த்து கொண்டு எங்களையும் உயர்த்து கொண்டு சிங்கப்பூராக தமிழகத்துக்கு முன்பெல்லாம் வந்து எங்க ஊருக்கு நிறைய பேர் வேலைக்கு வருவாங்க சிங்கப்பூருக்கு வேலை தேடி. இப்ப நாங்கள்லாம் சிங்கப்பூர்ல இருந்து இங்க வேலைக்கு உங்களோடு வேலை செய்ய வருகிறோம். ஏன்னா எல்லோரும் மாறிவிட்டீர்கள், நாமும் மாற வேண்டும். அந்த சிந்தனை வரும்போது சிங்கப்பூரை போல ஒரு காலத்தில் ஆஹ் தமிழகமும் மாறும், மாறிக்கொண்டிருக்கிறது. ஆக்சுவலி தமிழகம் வந்து ஆஹ் இப்ப வெளியே ட்ரெயின் பார்க்குறேன், கார்கள் சிறப்பாக இருக்கின்றன, நடமாடும் இடங்கள் மிக சிறப்பாக இருக்கின்றன, சாலைகளையும் உயர்த்தி வருகிறீர்கள், கிராமப்புறங்களும் வளர்ந்திருக்கின்றன.
மிக எளிமையாக இருக்கிறது. ரோடு எல்லாம் பார்த்து ஒரு வாய்ப்பு கொடுக்கிறது. அதை.
கிராமத்துல இப்ப குடிசை வீடே கிடையாது நான் பார்க்கிற போதெல்லாம், இல்லையா? ஆகவே பச்சை பசேல் என்று புல்வெளிகளும் இருக்கின்றன. எல்லாவற்றையும் நீங்கள் உயர்த்துவதற்கு, ஏன்னா இன்னும் நாங்கள் உயர்ந்து விட்டோம் முதல் தர நாடாக, நீங்கள் உயர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் முதல் தர நாடாக வருவதற்கு. வாருங்கள், நாம் நிச்சயம் உயர்வோம்.
Thank you sir. நன்றி.
நன்றி, வணக்கம் பத்மா.